தமிழகத்தில் தாம் கால் பதிக்காத கிராமங்களே இல்லை என முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பதிலடி அளித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பல்வேறு கிராமங்களில் திமுக சார்பில் ஊராட்சி சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. கரூர் மாவட்டம் ஈசநத்தம் பகுதியில் இன்று நடந்த கிராம சபை கூட்டத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று பேசினார். எந்த கிராமத்திற்கு சென்றாலும் மக்களுக்கு தம்மை தெரியும் என்றும், ஆனால் தமிழகத்தில் சேலத்தில் மட்டுமே முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை தெரியும் என்றும் ஸ்டாலின் விமர்சித்தார்.
சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் செல்லாத கிராமங்களே தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பே இல்லை என்னுடைய கருத்து. ஸ்டாலின் என்றைக்காவது கிராம பகுதிக்கு போனதுண்டா என்று சேலத்தை தவிர இந்த எடப்பாடிக்கு வேற ஏதாவது ஊரு தெரியுமா? இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு ஸ்டாலின் எங்கே போனாலும் இவன் தான் ஸ்டாலின், இவன் தான் தளபதி, இவன் தான் கலைஞருடைய மகன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நான் ஏதோ பெருசா வந்துட்டேங்கிறதுக்காக பெருமை பேச நினைச்சிடக்கூடாது. காரணம், மக்களோடு மக்களாக இருந்து மக்களோடு பழகி மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில நான் இதை